Okay.
ரெண்டாம் தேதி பிறந்தவர்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, முப்பத்தொன்னாம் தேதி நைட்டே ஒரு சின்ன கிண்ணத்துல தண்ணி வச்சு அவங்க படுக்கைக்கு பக்கத்துல வச்சுக்கலாம். காலையில எழுந்து அந்த மத்தியானத்துக்குள்ள நம்ம ஒன்னாம் தேதி ஜனவரி ஒன்னாம் தேதிக்குள்ள அந்த தண்ணியை வெளியே கொட்டிடலாம். இந்த தண்ணியானது என்ன பண்ணும்னா இவங்களுக்கு தேவையற்ற விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடும்.
ஓ ஓகே, நெகட்டிவ் எல்லா நெகட்டிவ்ஸும் எல்லாத்தையும் எடுத்துக்கும்.
புது உம் நெகட்டிவ்னு சொல்றதை விட தேவையற்றது.
தேவையற்றது. ஓகே
இப்போ சோ that அவங்களுக்கு வந்து ஒரு புது வருஷம் புதுசா பிறக்கும்.
ஓகே ஓகே
ஸோ அந்த மாதிரி அந்த நம்ம எல்லாருமே அதை தானே எக்ஸ்பெக்ட் பண்றோம்.
ஓகே, ஒரு ரெஃப்ரெஷ் ஆகும்.
நியூ இயர் நியூ இயர் அப்படின்னா அந்த புது வருடத்தை வரவேற்கிறதுக்கு அவங்க தயாராகிறதுக்கு ரெண்டாம் தேதி பிறந்தவர்கள், அதாவது ரெண்டு பதினொன்னு இருபது இருபத்தி ஒன்பது இந்த நான்கு தேதியிலையும் பிறந்தவங்க இதை பண்ணலாம்.
ஓகே, சூப்பர். ஒன்பது.
டேட் ஆஃப் பர்த் சார்ந்து சில விஷயங்களை ஜனவரி ஒன்னாம் தேதியோ ஆர் முப்பத்தி ஒன்னாம் தேதி டிசம்பர் முப்பத்தொன்னாம் தேதி பண்ணுறதுக்கு சில விஷயம் கொண்டு வந்திருக்கேன்.
சூப்பர்
அதையோ பண்ணிட்டாங்கன்னா அன்றைய வருடம் முழுக்க அவங்களுக்கு நல்ல வருடமாக எல்லா விதமான வளங்களையும் தரக்கூடியதாக, நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் நடக்கக்கூடியதாக, சேஃபாக ப்ரொடெக்ஷனோட அண்ட் நம்ம இதுவரைக்கும் பட்ட கஷ்டங்கள்லேருந்து மீண்டு வர இப்படி எல்லா விதத்தையும் நம்மளை ரெக்டிஃபை பண்ணிக்கக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு அப்படின்னு அதை தான் இப்போ கொண்டு வந்திருக்கோம்.
சூப்பர் மேம்.